அதாவது முத்துலட்சுமி வீரப்பன் ஆகிய நான் இன்று சென்னை பத்திரிகையாளர் சந்திப்பு எதற்குன்னு சொல்லி இங்கே வந்திருக்கின்றேன். இங்கே வந்திருக்கிற அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போது எதுக்காக இந்த ப்ரெஸ் மீட்டுனா, இப்போ ஒரு 4-5 நாளாக இந்த படையாண்டா மாவீரன் சொல்லிட்டு ஒரு ஃபிலிமு நம்ம கௌதமன் டைரக்டர் அவங்க டைரக்ட் பண்ணி விகே ப்ரொடக்ஷனுங்கிற பேரில் வந்திருக்குது. எனக்கு காடுவெட்டியாரை வச்சு படம் எடுக்கிறாங்கிறது ரொம்ப நாளாக தெரியும். ஆனால் இதில் திடீர்னு வந்து என் கணவர் வந்து இதில் வந்து ஒரு அரசியல் சம்பந்தமாக ஒரு சீன் வைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அது திடீர்னு என்னுடைய பார்வைக்கு வருகிற போது தான் இப்படி ஒரு செய்தி வந்ததுனால நான் வந்து சென்னை ஹைகோர்ட்டை நாட வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டேன். அதனால் இப்போது நான் சென்னை ஹைகோர்ட்டில் நான் கேஸ் போட்டிருக்கேன். அந்த கேஸு நாளைக்கு விசாரணை இருக்குது. அது சம்பந்தமாக தான் இன்றைக்கி நான் உங்கள் மத்தியில் சந்தித்து பேச வேண்டும் என்று வந்திருக்கேன். என்ன செய்தினா, என் கணவர் வந்து காட்டில் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த காலத்தில் உண்மையாக பார்த்தீங்கன்னா காவேரி பிரச்சனைக்காக மிகப்பெரிய அளவில் இங்கே தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதிகளும் செய்யாத ஒரு விஷயத்தை என் கணவர் கர்நாடகா தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்டு அந்த மக்களுக்காக அந்த எல்லையில் ஒரு எல்லைச்சாமியாக அவர் வாழ்ந்துட்டு போயிருக்கார். ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இன்றைக்கி வந்து வீரப்பனை ஒரு கடவுளாக சாமியாக கும்பிட்றாங்க. அதே மாதிரி அவருடைய நினைவிடத்துக்கு வன்னிய சமுதாயம் வராங்க, வன்னிய சமுதாய மக்கள் வராங்க. பட் அவங்க மட்டுமல்ல, பிற சமூக மக்களும் பிற மதத்தினர், சாதியினர், எல்லா மொழி மற்ற கன்னட மொழி பேசுகிறவங்க கூட சில பேர் என் கணவர் வந்து இன்றைக்கி சமாதியில் வணங்கிட்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து திடீர்னு வந்து ஒரு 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 இதுக்குள்ளே வந்து ஒரு அரசியல், அப்படிப்பட்ட அரசியல் அவர் கையில் எடுக்கலை. பட் அது காடுவெட்டி குரு வந்து சந்திச்சாருங்கிற ஒரு செய்தி வச்சுருக்காரு. ஆனால் அந்த மாதிரி அவர் சந்திக்கவும் இல்லை. என் கணவர் அப்படி ஒரு சாதிக்கான அரசியலும் அவர் பண்ணலை. அவர் பொதுவாக வந்து எல்லா மக்களையுமே அந்த பகுதியில் எந்த மக்களுக்கு அதிரடிப்படையால் அநியாயம் நடந்துச்சோ, அட்டூழியங்கள் நடந்ததோ, கர்நாடகா கன்னடர்களால் எந்த தமிழர் மக்களுக்கு என்ன நடந்ததோ அதை பற்றி மட்டும்தான் அவர் ஒரு பப்ளிக்கில் அவர் செய்த சில செயல்கள் மக்களுக்கானதாக செஞ்சாரே தவிர இவங்களுக்கு அவங்களுக்குன்னு அதை செய்ய கிடையாது. இதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஏற்கனவே கௌதமன் வந்து மக்கள் தொலைக்காட்சியில் சந்தனக்காடுன்னு ஒரு சீரியல் எடுத்தார். அதுக்கும் நான் வழக்கு போட்டேன். வழக்கு போட்டு மக்கள் தொலைக்காட்சி வந்து உடனடியாக அந்த ஹைகோர்ட்டில் போய் அந்த தடையை உடைச்சிட்டு அவங்க வந்து வெளியிட்டாங்க. பிறகு என்னோட கணவரை மட்டும் காட்டிக்கலாம், மனைவி குழந்தைகளை காட்டக்கூடாதுன்னு தடை விதிச்சிருந்தாங்க. அதையும் மறுபடியும் ராமதாஸ் ஐயா கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொன்னதுனால இதே காடுவெட்டி குரு விட்டு கூப்பிட்டு தான் எங்களை பேசி எங்களை எந்தவித எங்களுக்கு நஷ்டீடும் கொடுக்காம அவங்க ஐயா எனக்கு வார்த்தை கொடுத்தது உன் குழந்தைங்கள படிக்க வச்சு வேலை வாங்கி தரேன்னு வார்த்தை கொடுத்தாங்க. அதையும் அவங்க செய்யலை, அதையும் தவற விட்டாங்க. அந்த சந்தனக்காடு முழுசாகவே என்னை ஏமாற்றி ஒரு எந்த விதமான எங்களுக்கு அதனால் எந்த பயனும் கிடையாது. அவங்க தான் பயனடைஞ்சாங்க. அதனால் அவங்க டிவி வந்து விளம்பரமாச்சு, அவங்க தான் அதை வச்சு இன்னை வரைக்கும் அரசியலும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இது கௌதமுக்கு ஏற்கனவே நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் மக்கள் தொலைக்காட்சியிலேயே. அப்படி இருக்கும்போது இதை வந்து முறையாக எங்ககிட்ட அனுமதி பெற்று நான் இருக்கேன், என் குழந்தைங்க இருக்கிறாங்க, என் கணவருக்கு பிறகு நாங்கள் இருக்கிறோம், இந்த சமூகத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். முறையாக வந்து எங்ககிட்ட ஒரு அனுமதி வாங்கி தான் அவர் பண்ணியிருக்கணும். இதை தவறி இருக்கிறார். நான் வந்து இப்போ காடுவெட்டி குருவுக்கு எதிராகவோ அல்லது வன்னிய சமுதாய மக்களுக்கு எதிராகவோ நான் இந்த வழக்கை நான் தொடங்கலை. என் கணவரை எங்ககிட்ட அனுமதி பெறாமல் எதுக்கு எடுத்தீங்கிற கேள்வி தான் நான் கோர்ட்டில் வச்சுருக்கேன். அது வந்து கோர்ட்டு வந்து எங்களுக்கு நியாயம் கொடுக்கணும். எங்களுக்குன்னு ஒரு உரிமை இருக்குது. ஏன்னா அவருடைய வாழுங்காலத்தில் நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறோம். அதிரடிப்படையால் பல வழக்குகளை வாங்கியிருக்கிறேன், பல ஜெயிலு தண்டனைகளை அனுபவிச்சிருக்கிறோம். அதை அவர் சார்ந்த கஷ்டங்களை எல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். ஆனால் அவர் பேரை வைத்து எல்லாரும் இவர் கௌதமு மட்டுமல்ல, இவங்க மக்கள் தொலைக்காட்சியில் எடுத்த பிறகு தான் ராம்கோபால் வர்மா எடுத்தார். அதன் பிறகு ஏஎம்ஆர் ரமேஷ் வனயுத்தன்னு ஒரு படம் எடுத்தார். அது மிகப்பெரிய எங்கள் புருஷனை வந்து தப்பாக சித்தரிக்க காட்டப்பட்டது. அதுக்காக நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் வழக்கு நடத்தினேன். நிறையா சீன்களை வந்து ரொம்ப மோசமாக என் கணவர் சித்தரித்து காட்டினாங்க. அதில் வந்து ஒரு 30-40 சீனை நாங்கள் வந்து ஹைகோர்ட்டில் ப்ரீசோ 2 டைம் போட்டு காட்ட சொல்லி அந்த சீனெல்லாம் கட் பண்ண வச்சோம். அவ்வளோ ஒரு தனி ஒரு பெண்ணாக இருந்து நான் இவ்வளோ போராட்டத்தை என் கணவருக்கு பிறகு நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன். இவங்க வந்து இந்த சமூகத்து மேலே அக்கறை இருக்கிறவங்க, இவங்க வந்து இவங்க இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடியவங்க, இவங்க வந்து முறையாக எங்ககிட்ட அனுமதி வாங்கி செஞ்சாதானே பிற மொழி பேசுகிறவங்க வந்து அந்த தவறை செய்ய மாட்டாங்க. இவங்களே இந்த தவறு செஞ்சால் அப்புறம் பிற மொழி இவங்க வந்து வீரப்பனை வச்சு நாங்கள் நல்லா தான் பண்ணணும்னு வெளியே சொல்லிக்கிறாங்க. ஆனால் இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட என் பிள்ளைகளை வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கை என் கணவருடைய நற்பெயருக்கு களங்கப்படுது. ஏன்னா நாளைக்கு இன்னொரு கன்னடத்துக்காரனோ இல்லை கேரளாக்காரனோ ஆந்திராக்காரனோ வந்து வீரப்பனை வச்சு தப்பாக சித்தரித்து காட்டுறாங்க மக்கள் மத்தியில். இந்த ஒரு சூழலுக்கு தான் நாங்கள் வந்து இது வழக்காக நாங்கள் எடுக்க வேண்டிய யார் இனிமேல் யார் எடுத்தாலும் நான் ஆரம்பத்துலேருந்து எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். யாரையும் எதிர்க்காலாம் இல்லை. ராமதாஸ் ஐயாவே எதிர்த்து நான் கோர்ட்டுக்கு தான் போனேன். மக்கள் தொலைக்காட்சியில் எடுக்க என்னுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. அதனால் இனிமேல் யார் எடுத்தாலும் நானே இல்லைனா கூட என் பிள்ளைங்க 2 பேரும் இனிமேல் விடமாட்டாங்க. கண்டிப்பாக இந்த யார் எடுத்தாலும் இனிமேல் நாங்கள் இருக்கிறோம், எங்ககிட்ட முறையாக அனுமதி பெற்று தான் எடுக்கணும். அதே மாதிரி காடுவெட்டி குருவு ஒருபோதும் என் கணவர் சந்திக்க கிடையாது. அப்படிப்பட்ட அரசியல் எங்கள் வீட்டுக்கார் வந்து பேசவும் கிடையாது. ஒரு பேசாத நடக்காத விஷயத்தை நடந்த மாதிரி வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி என் கணவரை சந்தித்தவர்கள் நான் உலகத்துக்கே தெரியும். கொளத்தூர் மணி போய் சந்தித்தார், அதுக்காக அவர் பல வழக்கு வாங்கியிருக்கிறார். அதே மாதிரி நக்கீரன் கோபாலுக்கு போய் சந்தித்தார், அவரும் வழக்கில் வீரப்பன் வழக்கு வாங்கியிருக்கிறார். அதே மாதிரி சுப இளவரசன் போய் சந்தித்தார், அவர் பல வழக்குகள் வாங்கியிருக்கிறார். இப்போ முத்துக்குமார் டீமில் மாற இவங்கெல்லாம் போனாங்க, அவங்கெல்லாம் வழக்கு வாங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் போய் சந்தித்தவங்கள யாருமே காவல்துறை கூட கிடையாது, எல்லாத்துக்குமே வழக்கு போட்டு அது ஆதாரமாக இருக்குது. இப்போ காடு வெட்டி குரு சந்திச்சாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? இதை வந்து ஒரு பொய்யான செய்தி. இவர் வந்து கடைசி நேரத்தில் இந்த படம் ஓடாது, வீரப்பனை எப்படியாவது உள்ளே எடுத்து வச்சாதான் ஓடுங்கிறதுக்காக வேண்டி ஒரு விளம்பர, என் கணவர் வந்து ஒரு விளம்பர காட்சியாக பயன்படுத்தியிருக்கிறார். இது மிகப்பெரிய தவறு. இது அவர் உணர்ந்து எங்களுக்கு வந்து முறையாக சரியான முறையான பதிலை எங்களுக்கு கோர்ட்டில் கொடுக்கணுங்கிறதான் இந்த ப்ரெஸ் மீட்டு. அதே மாதிரி சென்னை ஹைகோர்ட்டு எங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு நாங்கள் எதற்காக இந்த வழக்கு இப்போ போட்டிருக்கோம், எதுக்காக எதிர்க்கிறோங்கிறத புரிஞ்சு எங்களுக்கு சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று நான் நீதிமன்றத்தை தான் நம்புகிறேன். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து எங்களை வந்து ஒரு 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 காட்சி பொருளாக தான் பார்க்குறாங்களே தவிர என் கணவர் வீரப்பனை ஆகட்டும், எங்களை என் குடும்பத்தை ஆகட்டும், ஆனால் இதுக்கு பின்னாடி இவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்தித்து எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்கிறது யாரும் உணரலை. என் கணவர் காட்டில் இருந்து வாழ்ந்தார். தன் குடும்பத்துக்குன்னு அவர் எதுவுமே செய்துட்டு போக கிடையாது. அவருடைய பேரை தவிர வேறு எதுவுமே விட்டுட்டு போக கிடையாது. அவருடைய பேரை வச்சு இங்கே இருக்கிறவங்க அரசியல் பண்ணுறாங்க. இல்லைன்னா வந்து அவர் பேரை வச்சு படம் அவரை நல்ல விதமாக நாங்கள் காட்டுறோங்கிற பேரில் அவங்களும் ஒரு கமர்ஷியலாக தான் இந்த வியாபாரமாக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படிங்கும் போது எங்களுடைய முறையாக எங்களுடைய காப்பிரைட்டுங்கிற முறையில் எங்களுக்கு முறையாக எங்கள்கிட்ட அனுமதி பெற்று தான் யாராக இருந்தாலும் பண்ணணும், அதுதான் முறை. அதை தவற விட்டு எங்களை வந்து இப்போ இந்த செய்தி கூட பல பாமக இளைஞர்கள் என்ன சொல்கிறாங்க, நீ சாதிக்கு எதிராக பேசுகிற, சாதிக்கு எதிராக பண்ணுறங்கிறாங்க. நான் ஜாதிக்கு எதிராக நான் பண்ணலை. என்னுடைய உரிமையை நான் கேட்குறேன். நான் என் புருஷனை கல்யாணம் பண்ணி நான் 2 பிள்ளைகளை பெற்று நான் பட்ட கஷ்டங்கள் அது கடவுளுக்கு தான் தெரியும். எஸ்டிஏ போலீஸ்னால எவ்வளோ சித்திரவதையை நான் அனுபவிச்சிருக்கிறேன், எத்தனை அடி உத ஜெயிலு அனுபவிச்சிருக்கிறது அது எனக்கு தான் தெரியும். வெளியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் அதோட கஷ்டம் தெரியாது. அதனால் நான் தான் பேச முடியும். என்னுடைய கஷ்டத்துக்கு என்னுடைய புருஷனுக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், என் பிள்ளைங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்கிறது நாங்கள் தான் பேச முடியும். இன்னொருத்தர் வெளியில் இருக்கிறவங்க வந்து யாரும் பேச முடியாது. ஏன் என்னுடைய உரிமை நான் யாராக இருந்தாலும் விட்டு கொடுக்க முடியாது. அது எப்படியாப்பட்ட கடவுளே வந்தால் கூட என் உரிமையை நான் விட்டு கொடுக்க முடியாதுங்கிறதுனால தான் நான் வந்து வழக்கு யார் எதிர்த்தாலும் நான் அதை எதிர்ப்பு தெரிவித்து நான் வழக்கு போடுறேன். அதனால் இதை வந்து யாரும் வந்து யாருடைய மனதை புண்படுத்தவோ இல்லை யாரையும் புறக்கணிச்சோ நான் பேசணுங்கிற ஒரு சூழலில் நான் வந்து இந்த வழக்கு போடலை. எனக்கு நியாயமாக என் கணவருக்கு பிறகு நாங்கள் வாரிசு இருக்கிறோம். எங்களுக்கு முறையான எங்களை வந்து அணுகி அவங்க முறையாக அவங்க அனுமதி பெறாமல் பண்ணினதை நாங்கள் எதிர்த்து கேஸ் போட்டிருக்கிறோம். அந்த வழக்கு வந்து நாளைக்கு விசாரணை இருக்குது. நல்ல முறையாக எங்களுக்கு இந்த சென்னை ஹைகோர்ட்டு எங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு பத்திரிகையாளரை சந்திச்சிருக்கிறேன். இதுக்காக தான் நான் பத்திரிகையாளரை சந்திக்க வந்த விஷயம்.
உங்கள் கணவரை வந்து ஜாதி ஓட்டத்துக்குள் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ இதில் ஒரு சீன் வச்சிருக்கிறாரு. அந்த ஒரு சீனு வந்து என்னென்னா, அது வந்து ஒரு கொஞ்சம் ஜாதி அரசியல் மாதிரி தான் அதில் ஒரு டைலாக் வச்சிருக்கிறாரு. பட் அது வந்து அந்த மாதிரி இல்லை, இருந்திருந்தா வச்சிருந்தா கூட பரவாயில்லை. பட் வீரப்பனாருங்கிறவர் வந்து அனைத்து சமுதாய மக்களும் இன்றைக்கி அவரை வந்து எல்லாருமே ஆதரிக்கிறாங்க. எல்லாருமே அவரை வந்து நினைவிடத்தில் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை மாவட்டங்களுக்கு அத்தனை மாவட்டங்கள்லேருந்து அனைத்து சமுதாய மக்களுமே அங்கே வராங்க. கர்நாடகாவிலேருந்து கூட கன்னட மொழி பேசுகிற வெறியர்கள் மட்டும்தான் அவரை புறக்கணிக்கிறாங்களே தவிர, அங்கே கன்னடர் கூட சாதாரண பாமர மக்கள் வந்து அவரை கடவுளாக நினச்சி தான் கும்பிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கிற போது வந்து அவரை ஒரு இதுக்குள்ளே வந்து முடக்கிற மாதிரி எங்களுக்கு இதாகுது. அதுதான்.
இப்போ சந்தனக்காடு பிரச்சனையின் போது உங்கள் பசங்களை படிக்க வைக்கிறதா டாக்டர் ராமதாஸ் சொல்லியிருக்காருன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆ.
அவரை படிக்க வைக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா?
இல்லை, அவங்க எதுவும் அவங்க வந்து என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. கூப்பிட்டு என்னை கூப்பிட்டாங்க தைலர் தோட்டத்துக்கு, நான் வரமாட்டேன்னு சொன்னேன். கடைசியாக காடு வெட்டியார் விட்டு பேசினாங்க. காடு வெட்டியார் கூப்பிட்டு பேசினதுனால நான் நம்பிக்கையாக சரி அவர் எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அந்த நம்பிக்கை மேலே நான் தைல தோட்டத்துக்கு நான் தனியாக போனேன், லாயரை கூட்டிகிட்டு போகல. ஏன்னா அப்போ கேஸு அதாவது தலைமை நீதி செஷன் கோர்ட் சென்னை அடிஷ்னல் கோர்ட்டில் எங்களுக்கு தடை கிடச்சிருக்குது. இவங்க விடியறதுக்குள்ளே தலைமை நீதிபதி வீட்டில் போய் உட்காந்து பேசி அன்னைக்கு அவங்க அரசியல் செல்வாக்கு இருந்ததுனால தடையை உடச்சிட்டாங்க. சரி, வீரப்பனை நல்ல விதமாக எடுத்துருக்குறாங்க, ரிலீஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டாரு. அதே சமயத்தில் வீரப்பனுடைய மனைவியோ குழந்தைங்களையோ நீங்கள் வெளியில் காட்டக்கூடாது, அதுக்கு தடைன்னு சொல்லி அவர் தடை விதிச்சிட்டாரு. மறுபடியும் அவங்க வந்து 6 மாதம் ஓடினதுக்கப்புறம் என்னட்டு அவங்களே தலைமையிலேருந்து கூப்பிட்டு காடு வெட்டியாரை கூப்பிட்டு பேசினாங்க. இந்த மாதிரி பார்வையாளர்கள் எல்லாம் கேட்குறாங்க, குடும்பத்தை அவங்க ஃபேமிலியை காட்டுங்கன்னு, அதனால நீ வந்து எப்படியாவது அதை கொஞ்சம் ரிலீவ் பண்ணி கொடுமா அப்படின்னு வந்து கேட்டாங்க. நான் ஒரு டிமாண்டு இது பண்ணேன். ஏன்னா நான் அன்றைக்கெல்லாம் என் கணவர் இறந்த பிறகு எங்களுக்கு வாடகைக்கு வீடு விடுறதுக்கு கூட வீரப்பன் மனைவினா யாரும் வீடு விட மாட்டாங்க. அந்த பகுதியில் யாராவது ஒரு கவுன்சிலரோ ஒரு பிரசிடெண்ட்டோ சேர்மானோ யாராவது ஒருத்தர் வந்து சொன்னாதான். ஏன்னா என் புருஷன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் போலீஸ்கார் சொல்லி எங்களுக்கு வீடு எடுத்து கொடுத்தாங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் போலீஸுக்கு எங்களுக்கு எதிர்ப்பு எகென்ஸ்ட் ஆன பிறகு எங்களுக்கு பயந்துட்டு யாரும் வீடு கூட விட மாட்டாங்க. அவ்வளோ அவஸ்தைப்பட்டேன் 2 குழந்தைங்கள வச்சுக்கிட்டு. அதன் பிறகு அவ்வளோ சிரமத்தில் இருக்கிற அந்த சிரமத்தையும் நான் வந்து காடு வெட்டியார் மூலமாக ஐயா கிட்டே எடுத்து சொல்லிட்டேன், காடு வெட்டியார்கிட்டையும் எடுத்து சொல்லிட்டேன். ஆனால் எங்களுக்கு கடைசியாக கூப்பிட்டு கையெழுத்து வாங்கிட்டு 20,000 ரூபாயை கவரில் வச்சு கொடுக்குறாங்க. இதை நான் இது வரைக்கும் நான் வெளியில் சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி சொல்ல வேண்டிய சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன், அதனால் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதை அப்புறம் ஐயா வந்து என்ன சொன்னார், 2 பிள்ளைங்களையும் நான் படிக்க வச்சு நான் வேலை வாங்கி கொடுத்துறேன். நான் வேண்டவே வேண்டான்ட்டேன். வேண்டாங்க ஐயா, நான் சும்மா கையெழுத்து போட்டு போகிறேன் அப்படின்னு. இல்லை, உன் பிள்ளைங்களை 2 பேர்த்தையும் படிக்க வச்சு நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு எனக்கு உறுதி கொடுத்தாங்க. அந்த உறுதி எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தாங்களா? இல்லையே. அதுக்கப்புறம் நாங்கள் போய் படிப்புக்கு உதவி கேட்டு போகும்போது என் பிள்ளைய வந்து பிடிச்சி இழுத்து விடு வெளியே போட்டோம் அப்படின்னு இழுத்து விட்டாங்க. அன்னையிலேருந்து அந்த வாசப்படியை நாங்கள் மிதிக்க கிடையாது.
இப்போ அந்த கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத காடு வெட்டியார் அவர்கள் உங்கள்கிட்ட என்ன சொன்னார்? அப்ப இருந்திருப்பார்ல, அப்ப
அவர் எதுவும் சொல்லலைங்க. அவரெல்லாம் அப்போ வந்து ஐயாவை மீறி அவர் எதுவும் செயல்பட்டு இல்லைங்க.
அவரோடு உங்களுக்கு நல்ல அறிமுகம்னும் பொழுது
இல்லை, அறிமுகம் இருக்குது, ஐயாவை மீறி அவர் பேசுகிற அளவுக்கு அன்னைக்கு இல்லை.
இல்ல, உங்கள் கணவரை சந்தித்தது தொடர்பா அல்லது சந்திக்கல அப்படின்றது தொடர்பா ஏதாவது உங்கள்கிட்ட பேசியிருக்காரா உங்க காடு வெட்டியார்?
ஐயா காடு வெட்டியார் என்றைக்குமே சந்தித்தது கிடையாதுங்க. காடு வெட்டியாரை எப்பயுமே சந்தித்ததும் கிடையாது, அவங்களுக்கு பேச்சுவார்த்தையும் கிடையாது. அது இப்போ கௌதமன் வச்சிருக்கிற செய்தி வந்து இது ஒரு கற்பனை செய்தி தான்.
ஆனால் இங்கே
அவர் வந்து போய் பார்த்த மாதிரி இவராக யூகிச்சு வச்சிருக்காரே தவிர அது உண்மை கிடையாது. அதாவது ஜிகே மணியை சொன்னால் கூட ஒரு வகையில் அவர் அந்த அந்த பகுதியில் வாழ்ந்தார். அங்கே எல்லாம் அவங்க ஒரு சொந்த பந்தம், அவங்க சந்திச்சிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க, அது கூட நான் ஓகேன்னு ஏற்றுக்குவேன். ஆனால் காடு வெட்டியாருக்கும் என் கணவருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை.
இது கமர்ஷியல் நோக்கத்துக்காக மட்டும்தான் அவர் உங்க கணவரை பயன்படுத்தியிருக்காங்க படத்துலன்னு சொல்ல வரீங்க இல்லையா?
ஆமாம்,
ஆமாம்மா, முழுக்க முழுக்க என் கணவரை கடைசியாக அதுவும் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த சீனில் அதில் வந்து வைக்க கிடையாது. ஒரு விளம்பரத்துக்காக இவரை எல்லா இதுலேயுமே தமிழ்நாடு ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக இவருடைய போஸ்டர் தான் முக்கால்வாசி வச்சுருக்காரு.
எல்லா போஸ்டர்ஸ்லையும் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ இன்னைக்கு ஜாதியின் வட்டத்துக்குள்ள அவர் அடைக்கும் பொழுது அன்னைக்கு அவர் சட்ட போராட்டத்தை எதிர்கொள்ளும் பொழுது உங்கள் கணவர் அவருக்கு வந்து இந்த ஜாதியை சார்ந்தவர்கள் உதவிக்கிறாங்களா?
சாதிய
சட்ட போராட்டத்தை எதிர்கொண்டார்ல, இன்னைக்கு சொல்றாங்களா நீங்க ஜாதிக்கு எதிராக பேசுறீங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க இல்லையா?
ஆ
அந்த மக்கள் வந்து அவர் சட்ட போராட்டத்தை எதிர்கொள்ளும் பொழுது அந்த இளைஞர்கள் அவருக்கு உதவிக்கிறாங்களா எந்த வகையில்? அது
இல்லை, அந்த இளைஞர்கள் வந்து எனக்கு வந்து சட்ட போராட்டங்களுக்காக எதுவும் எந்த உதவியும் செய்யலை. பட்டு அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் சில பேர் எனக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. என் குழந்தைங்கள் படிக்கும் காலத்தில் தனிப்பட்ட அவங்களுடைய தனிப்பட்ட உணர்வால் எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதை நாங்கள் இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே சமயத்தில் அவருடைய நினைவிடத்துக்கு வருஷம் வருஷம் வந்து நினைவஞ்சலி செலுத்திட்டு போகிறாங்க. மற்ற அந்த மேல்மட்டத்தில் இருக்கிறவர்கள் வரதில்லை. பட் சாதாரண பாமர மக்கள் கண்டிப்பாக வந்து போகிறாங்க.
இப்போ நீங்க இது நஷ்டஈடாக என்ன எதிர்பார்க்குறீங்க? எந்த மாதிரி விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க இதுக்கான தீர்வா இந்த பிரச்சனை?
இல்லை, அது வந்து நீதிமன்றம் என்ன முடிவு, நாங்கள் வந்து இந்த மாதிரி என் கணவரை வந்து இப்படி வந்து எங்களோட அனுமதி இல்லாமல் இப்படி பண்ணியிருக்காங்க, இதுக்கு எங்களுக்கு நியாயம் வேண்டும், எங்களோட அனுமதி பெறாமல் எதுக்கு எடுத்தாங்கங்கிறது தப்பான ஒரு இதை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத தான் நாங்கள் வந்து ஜட்ஜுக்கிட்ட ஒரு பதில் வச்சுருக்குறோம்.
அது ஹைகோர்ட் பார்த்துக்கும். தப்பான
அது நீதிமன்றம் பார்த்து எங்களுக்கு என்ன நியாயம் வழங்குதோ அது அதுக்கு அதன் அடிப்படை.
ஏற்கனவே சந்தனக்காடு பிரச்சனையின் போது அரசியல் செல்வாக்கை வைத்து அவங்க பக்கம் சாதகமாக மாத்திட்டாங்கன்னு ஒரு விஷயத்த சொன்னீங்க.
ஆ
இப்பயும் அந்த மாதிரி சாதகமாக மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா?
இல்லை, அது சாதகமாக
சாதகமாலாம் இல்லை. இதில் வந்து என்னென்னா, இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா காடு வெட்டியாரை வச்சு தான் முழு படமும் அதில் பண்ணியிருக்காங்க. கடைசியாக வந்து இவர் ஒரு சீனு வச்சதுக்கு காரணம் வந்து என்னென்னா, இவருடைய இந்த படத்தை வந்து பெருசாக ஏதாவது பண்ணணும், விளம்பரப்படுத்தி ஓட்ட வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அவர் பண்ணியிருக்கிறாரு.
ப்ரமோஷன்.
அது தெள்ள தெளிவாக தெரியுது நமக்கு. அது ஏன் எங்களை வந்து ஒரு விளம்பர காட்சியாக மட்டும் நீங்கள் பார்க்குறீங்கிறதான் என்னோட கேள்வி.
அது வந்து தப்பாக காட்டிருக்கீங்க.
அது வந்து அதுவும் வந்து என் புருஷன் வந்து ஒரு அப்படி ஒரு அரசியலே பண்ண கிடையாது. அவர் ஃபாரஸ்ட்டில் இருந்துட்டு இப்படி வந்து ஒரு அரசியலே அவர் பண்ண கிடையாது. பண்ணாத ஒரு அரசியலை இப்படி தான் பண்ணினாருங்கிறத கொண்டாந்து சித்தரித்து கட்டுறது அது தப்பு இல்லையா? ஏன்னா அவர் வந்து காட்டில் உள்ளே இருக்கிற வரைக்கும் கர்நாடகத்தில் வாழும் தமிழர்களுக்கு பாதுகாப்பாக அரணாக நின்றுருக்கிறாரு. அதே சமயத்தில் வந்து இங்கே தமிழகத்துலேயும் பல தவறாக பப்ளிக்கில் தவறாக நடந்த சில போலீஸ் அதிகாரிகளை கூட செஞ்சால் அந்த பப்ளிக் மக்களுக்கு சாதாரண பாமர மக்கள்கிட்ட அவங்க என்ன தவறாக நடந்துக்கிட்டாங்களோ அதன் அடிப்படையில் தான் அவர் சில குற்றங்கள் செய்ய வேண்டியது தள்ளப்பட்டார். அதை விட்டால் மறுபடியும் அவர் வந்து காட்டில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அரசியல்லாம் அவர் எதுவுமே செய்ய கிடையாது. செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சாங்கன்னு வைக்கிறது எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப மனசு கஷ்டமா.
ஆமா, இது ஒரு திரைப்படம் வந்து
இல்லை, இவர் கொளத்தூர் மணி
ம்.
வைக்கும்போது எல்லாமே வந்து ரியலா காட்ட முடியுமா? ஏன்னா சித்தரிக்கப்பட்ட காட்சிகள்னு போடுவாங்க. இல்லன்னா டைரக்டரோடைய சில விஷயங்கள் அதுல வந்து இன்வால்வ்மென்ட் இருக்கும். அப்படி
ம்.
நான் ஆன்சர் பண்றேன் இருங்க.
இருக்கும்போது இத அவங்க அந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா? இப்போ உங்களுக்கு தெரியாத தகவல் இவங்களுக்கு தெரியுது.
இது வந்து ஆனா
இல்லன்னா வந்து இந்த காட்சிக்கு இது தேவைப்படுது அப்படின்னு சொன்னா நீங்க எப்படி?
இல்லைங்க மேடம்.
நீங்க சொன்ன கேட்குற கொஷின் கரெக்ட் தான் மேடம். இது வந்து டிரெக்டருக்கு முழு உரிமை இருக்கு கிரியேட்டிவா. அதர் வந்து எந்த கேரக்டரை வேணாலும் வந்து யூஸ் பண்ணிருக்கலாம்ல. ஏன் முத்துலட்சுமியோட கணவரோட கேரக்டரை யூஸ் பண்ணோம்? டிரெக்டரா ஒரு மூணாவது பர்சனையும் யூஸ் பண்ணிருக்கலாம்ல. இங்க என்ன வந்து ரொம்ப மன வருத்தம் இருக்குன்னா, விட்டு போனது ஒன்லி ஒரு பேர் இந்த என்டையர் ஃபேமிலிக்கு, பணமோ வேற எதுவுமே இல்லை. ஸோ அந்த பாயிண்ட்ல வந்து இவங்க வந்து ஒரு அவங்களோட சிந்தனைக்கு மாற்றா வந்து போர்ட்ரே பண்ணியிருக்காங்க கேரக்டரை. ஸோ இவங்களோட பெர்மிஷன் எடுத்து நீங்கள் பண்ணியிருக்கலாம். அவங்க பணமோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, என்கிட்ட காட்டி ஒரு நல்ல விதமாக பண்ணியிருக்கலாம். ஏன்னா எங்களுக்கு வந்து வீரப்பனோட தாட்ஸை விட it is different from his ideologies and தாட்ஸ்னால creative டிரெக்டரை வந்து எந்த அந்த கேரக்டரோட கிரியேட்டிவ் டிசிஷன்ஸ் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் ஏன் எங்களோட கணவரை யூஸ் பண்ணியிருக்காங்க தான் கொஷின். அதுவும் ஒரு தப்பான லைட்ல காமிச்சிருக்காங்க அவங்கள.
இது சம்பந்தமா கௌதமனை ஏதாவது நீங்க தொடர்பு கொண்டு பேசுனீங்களா?
இல்ல இயக்குனர்
ஏதாவது அந்த மாதிரி நடந்ததா?
இல்லை, அவர் தொடர்பு ஒரு ஒரு செகண்ட் பேசினார் ஃபோனில் தொடர்பு கொண்டு.
ஆ.
அவர் என்கிட்ட சொன்னது, ஏன் என்கிட்ட கேட்காம எடுத்தீங்கன்னு நான் கேள்வி கேட்டேன்.
ம்.
நான் உரிமையோடு எடுத்தேன் அப்படின்னாரு. அது எப்படி உரிமையாக நீங்கள் வந்து இது பண்ணிக்க முடியும்? உரிமையோடு எடுக்கிறதுக்கு எப்படி நாங்கள் அதுக்கான வீரப்பனுக்கான உரிமையாளர் நாங்கள், இவர் எப்படி நான் உரிமையோடு எடுத்தேன்னு சொல்ல முடியும்? அது முடியாதில்ல. அப்படி சொல்லிட்டு தான் ஃபோனை கட் பண்ணிட்டார். அதுதான்
இனிமேல் முறையான அனுமதி கேட்டால் அவரை பயன்படுத்துறதுக்கான அனுமதி வழங்குவாங்க.
சார். யார் இனிமே எடுத்தாலும் எங்ககிட்ட அனுமதி வாங்கி தான் சார் எடுக்கணும். நாங்கள் யாருக்கும் கொடுக்கல, வீரப்பனை பற்றி எடுக்கக்கூடாதுலாம் சொல்லலை. பட் எதுங்க நல்ல விதமாக எடுங்க.
முறையாக எங்ககிட்ட அனுமதி பெற்று எடுங்க. நான் ஏன்னா வீரப்பனுக்குன்னு 2 பெண் பிள்ளைங்க இருக்குது ஆச்சுங்களா, அவருக்குன்னு ஒரு மனைவி இருக்கிறோம். நாங்கள் இல்லாமல் இருந்தால் கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னா நீங்கள் யார் வேணால் எப்படி வேணால் எடுத்து விடலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் இருக்கும் போதே என் புருஷனை வந்து தப்பு தப்பாக சித்தரித்து இப்போ இங்கே வந்து கௌதம் வந்து நான் வந்து வீரப்பனை உயர்வாக தான் காட்டினேன்னு சந்தனக்காடுலேயே சொல்லியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு, எல்லா இடங்களையும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் சந்தனக்காடு சீரியலில் வந்து அவங்க சொல்கிறதே வீரப்பன் ஃபேமிலிக்கு நாங்கள் பெருசாக எல்லாம் உதவி பண்ணிட்டோம், எல்லாம் எடுத்து கொடுத்துட்டோங்கிற மாதிரி வெளியில் பேசிக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்க கிடையாது. இன்னொன்று வந்து என்னென்னா, எங்கள் வீட்டுக்கார் வந்து எந்த சூழ்நிலையிலுமே இவரை வச்சு கர்நாடகத்தில் இப்போ ஏஎம்ஆர் ரமேஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக சித்தரித்து காட்டுறாரு எங்கள் வீட்டுக்காரர். இப்போ நான் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு அதை தடை பண்ணுங்கன்னு கேட்டால் மக்கள் தொலைக்காட்சியில் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்காங்க பண்ணியிருக்காங்க, அதை எப்படி அனுமதிச்சாங்க, இப்போ எங்களை மட்டும் கேஸ் போடுறாங்க அப்படின்னு அதை காட்டி இவங்க தப்பிக்கிறாங்க. இப்போ பிற மொழிவெறி பிடிச்சவங்க வீரப்பனை தப்பாக சித்தரித்து காட்டும் போது
நீங்க பார்த்தீங்கன்னா கூட ஃப்ரம் the beginning இந்த படத்தோட ப்ரமோஷனல் ஆக்டிவிட்டீஸ் எல்லா போஸ்டர்ஸ்லயும் வீரப்பன் இருக்காங்க. கௌதமனோட ட்விட்டர் ஹேண்டில், எல்லா சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ்லயும் ஒரு கட் அவுட் ஏஐ போஸ்டர் அவரும் வீரப்பனும் வச்சு தான் அவர் ப்ரமோஷனல் ஆக்டிவிட்டீஸே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் அவர் இருக்கிற காட்சியே 2 நிமிஷம். ஆனால் எல்லா ப்ரமோஷனல் ஆக்டிவிட்டீஸ் ஒரு 2 நிமிஷம் கதாபாத்திரத்தை எல்லா ப்ரமோஷனல் ஆக்டிவிட்டீஸில் போடுறதுல என்ன யூஸ்?
இது வந்து
ஸோ தேர்ஃபோர் அவர் வந்து கமர்ஷியலி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு தான் அவர் ஆக்சுவலாக இதை பண்ணுதே. அண்ட் இது வந்து தெரியும், 2 நிமிஷத்தை வந்து அவர் என்ஓசியோ இல்லாட்டி கன்சென்ட்டோ சம்மதமோ கேட்டிருந்தாக்க இவங்க வந்து சொல்லியிருப்பாங்க இது வந்து நல்ல விதமாக லைட்டில் காட்டல அப்படின்னு நோன்னு தெரிந்தும் அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த படம் வெளிவரதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் இல்லையா அந்த மாதிரி சீன் இருக்குன்னு?
இல்லை, இது சீன் நம்ம ஒரு நிமிஷம் மேடம், நம்மளுக்கு வந்து ப்ரமோ போஸ்டர்ஸில் தான் தெரிய வந்தது.
எதுவுமே தெரியாது.
ம்.
அதுக்கு அந்த போஸ்டர்ஸ்க்கு தான் நம்ம வந்து மனு வந்து சேலஞ்ச் பண்ணோம். கேஸ் வந்தது லாஸ்ட் வீக் ஃப்ரைடே.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா படம் வர்றதுக்கு முன்னாடி தெரியும் இல்லையா?
பார்க்கல, நம்ம பார்க்க முடியாதே, ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம பார்த்ததே அந்த 2 மினிட்ஸ். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்மளோட என்ன இது போஸ்டர்ஸ்ல இருந்தால் டெஃபினட்டாக மூவிலையும் இருக்கும். ஏன்னா மூவியில் இல்லாத கதாபாத்திரம் போஸ்டர்ல போடுவாங்களா? ஸோ அந்த நினைப்புல தான் நம்ம வந்து மனுவே தாக்கல் செஞ்சோம் ஸ்டேக்காக. அண்ட் அதுவும் ஸ்டே வந்து முழு படத்தை ஸ்டே பண்ணுறதுக்கு இல்லை, ஒன்லி முத்துலட்சுமியோட ஹஸ்பண்ட் கணவர் எந்தெல்லாம் சீன்ஸ்ல இருக்காங்களோ, எந்தெல்லாம் காட்சி டைலாக்ஸ் வசனம் பண்ணியிருக்காங்களோ அந்த சீன்ஸை மாத்திரம்தான் தடை கேட்டிருந்தது.
என்னைக்கு விசாரணைக்கு வருது? பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா?
ஆமாம்,
விசாரணைக்கு என்னைக்கு வருது?
லாஸ்ட் வீக் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் டிரெக்டருக்கும். டிரெக்டரை வந்து ஒரு பார்ட்டியாக சேர்த்துருக்கோம், அவருக்கும் விசாரணை நாளைக்கு விசாரணை,
விசாரணை என்னைக்கு? நாளைக்கு.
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 அனைத்து மக்கள் மீதும் அக்கறை கொண்ட ஒரு தனி மனிதனை ஜாதி வட்டத்துக்குள் அடைக்கிறாங்க அப்படின்றது உங்களுடைய குற்றச்சாட்டு.
அதுவும் ஒரு கருத்து இருக்குது சார், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ அவர் வந்து காடுவெட்டியாரை வச்சு சில நல்ல விஷயங்களை அவர் வந்து நல்லா தான் படம் எடுத்திருக்காங்க. அவர் வாழ்ந்த வரலாறு தான் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து காடுவெட்டிக்கு குருமாலையோ இல்லை இவங்க மேலேயோ எந்த எங்களுக்கெல்லாம் வெறுப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு எங்களுக்கு எந்த விதமான இது இல்லை. அவரை பற்றி நல்ல விதமாக பண்ணியிருக்கிறாரு, காட்டியிருக்கிறாரு, இருக்கட்டும், அதெல்லாம் எங்களுக்கு எந்த இது இல்லை. எங்களை வந்து எதுக்கு இதில் வந்து எங்களை கேட்காம வச்சிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி இப்போ. ஸோ அதை வந்து எங்களுடைய அனுமதி பெற்று தான் இந்த படத்தில் காட்டி இருக்கணும். ஏன்னா இவங்க எப்படி எங்கள் கணவரை சந்தனக்காடலை இப்போ கௌதமன் இந்த திரைப்படத்தில் உரிமையாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரா, அது போல் இந்த ஃபேமிலி மேலே யாரும் உரிமை காட்டலை. ஒரு உரிமையாக எங்களுடைய கஷ்டத்தில் அவங்க பங்கெடுக்கலை. ஏன்னா நான் என் கணவரை இழந்துட்டு 4 ஆண்டு போய் இறந்த பிறகு என்னை 4 வருஷம் மைசூர் ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்காங்க. 4 கொலை வழக்கு என் மேலே பதிவு பண்ணி, பொய்யான வழக்கை பதிவு பண்ணி நான் 4 வழக்கில் நிரபராதினு விடுதலையாகி 20 லட்ச ரூபா செலவு பண்ணி கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். நான் இவ்வளோ கஷ்டத்தையும் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு நிமிஷத்தில் ஒரு காட்சி வச்சு உலகம் ஃபுல்லாக பரப்பி அவர் போட்டாவா போஸ்டர் பரப்பி நீங்கள் கமர்ஷியலாக வியாபாரம் பண்ணிட்டு போகிறதுக்கு நாங்களாக ஆள் கிடைச்சோம், நாங்கள் என்ன விளம்பர கம்பெனியாங்கிறதான் என்னோடய
தப்பு முறையில் அண்ட் தப்பான முறையில்.
இல்ல, இயக்குனர் கௌதமன் வந்து உரிமையாக எடுத்தேன்னு குறிப்பிடுறாரு இல்லையா?
கேள்வி. ஆ
உரிமையாக எடுத்தேன், வீரப்பனாரை வந்து உரிமையாக எடுத்தேன்றாரு.
ஆ
இது வரைக்கும் அவர் ஏதோ உரிமையாக உங்களுக்கு ஆறுதலாவோ பொருளாதார உதவியோ இல்லை நேரில் வந்து சந்திச்சு ஏதாவது செஞ்சிருக்காரா?
எங்களுக்கு எந்த உதவியும் அவர் செய்ய கிடையாது. அவர் வந்து செஞ்சது மக்கள் தொலைக்காட்சியில் வந்து மறுபடியும் என்னை பற்றி மறுபடியும் 2வது டைம் என்னை காட்ட சொல்லி உத்தரவு கோர்ட்டு நாங்கள் கேஸை வாபஸ் வாங்கினோம் இல்லையா, வாங்கின பிறகு என்கிட்ட வந்து மறுபடியும் கொஞ்சம் கதை கேட்டார். நான் வாபஸ் வாங்கினதுக்கப்புறம் அந்த திருமண சீனு ஒரு சில சீனெல்லாம் வேணும்னு கேட்டார். அப்போ வந்து அவராக தனிப்பட்டு ஒரு கையில் ஒரு 50,000 கொடுத்தாரு. அதுதான் அவர் எங்களுக்கு செஞ்ச உதவி, வேறெல்லாம் எதுவும் செய்ய கிடையாது. அந்த கதை எடுக்கிறதுக்காக வேண்டி வந்து கொடுத்தாரு, அதுதான்.
அதாவது இந்த விஷயத்துல வந்து ஒரு சாதிய மனநிலை உங்க கணவருக்கு இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ம் ம்
ஆமாம் ஆமாம்.
இதுல வந்து அவரை வந்து ஒரு பார்க்கும்போது மக்களுக்கு இந்த விஷயம் வந்து சாதிய மனநிலை முடியாது.
இது வந்து வீரப்பனும் ஒரு ஜாதி உணர்வுல தான் இந்த ஒரு ஜாதி வெறியனா இருக்கிற மாதிரி சித்தரிக்க கூடாதுங்கிறத. ஏன்னா என் கணவர் வந்து எல்லா சாதி மக்களுக்காகவும் குரல் கொடுத்துருக்கிறாரு. அதே ஒகேனக்கல்லில் வந்து தலித்துகள் போய் கர்நாடகத்தில் வந்து மூங்கில் வெட்டிட்டு வந்து ஒகேனக்கல் ஃபாரஸ்ட் அந்த பள்ளத்தில் மணலில் படுத்துட்டு இருக்கும்போது கர்நாடகா ஃபாரஸ்ட் வந்து மோகன் அவர் காருடு அவர் வந்து அந்த மக்களை சுட்டு 4-5 பேர் இறந்து போயிட்டாங்க. அங்கே போய் இறந்து போயிட்டு அடுத்த நாள் நியூஸில் என்ன வருது, வீரப்பன் கூட்டாளிகள் சந்தன மரம் கடத்தியதால் 4 பேர் சுடப்பட்டாருன்னு கன்னட பேப்பரில் வருது. அந்த நியூஸை பார்த்துட்டு தான் போய் அந்த தலித்துகள்னு அவர் ஒதுங்கி போயிட கிடையாது. அந்த இடத்துல என்ன அநியாயம் நடந்ததோ அதுக்கு தான் போய் அந்த மோகன் காரடை அந்த சந்தன காடுலேயே வச்சுருப்பாங்க பாருங்கள். ஒரு பாலத்து மேலே நின்று மரத்தில் ஒரு பாலத்தில் மரம் இருக்கும், அந்த மரத்து மேலே உட்காந்து சுடுற மாதிரி ஒரு காட்சி வச்சுருப்பாங்க சந்தனக்காடு சீரியலில். அந்த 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 மக்களை சுட்டதுக்காகத்தான் அந்த காரடை போய் சுட்டது என் கணவர்.
எங்கே அநியாயம் நடந்ததோ, எந்த ஜாதி மக்களாக இருந்தாலும் எங்கே அநியாயம் நடந்ததோ அந்த அநியாயத்துக்கு பின்னாடி தான் அவர் நின்னார். இந்த ஜாதி அந்த ஜாதி, வன்னியர் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் அங்கே நின்னார். மற்ற மலைவாழ் மக்கள், தலித்து மக்கள், அனைத்து ஜாதி மக்கள், கன்னட லிங்காயத்துகள் இருக்காங்க, அனைத்து சமுதாய மக்களுக்காக இப்போ எங்கள் கணவருடைய கேஸில் வந்து எல்லா ஜாதியும் தான் இருக்கிறாங்க. நிறைய பேர்த்த அதில் வந்து என்கவுண்டரும் பண்ணி கொன்று இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக அந்த மக்களுக்காக அவர் நின்னார். ஸோ அந்த பார்வையில் தான் அவர் இருந்தாரே தவிர ஒரு குறிப்பிட்ட ஜாதி மட்டுமே அவர் வாழவில்லைங்கிறது தான் என்னோட கேள்வி.
கூசு வீரப்பன் ஒரு வெப் தொடர் வந்தது, அதுக்கு முறையான அனுமதி வாங்கினாங்களா?
என்னங்க சார்?
கூசு வீரப்பன் ஒரு வெப் தொடர் வந்தது இல்ல, அதுக்கு முறையான அனுமதி வாங்கியிருந்தாங்களா?
ஆ ஆமாம், இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு சீரீஸ் வந்துச்சு இல்லையா, அது அவங்களே வந்து எங்ககிட்ட, அவங்க கூட எங்ககிட்ட வந்து முறையாக என்கிட்ட அனுமதி வாங்கி தான் அவங்க எடுத்திருக்காங்க. அதே மாதிரி நக்கீரன் கோபால் இப்போ வந்து கூசை முனுசாமி சீரியல் எடுத்து விட்டார், அவரும் எங்ககிட்ட முறையாக அனுமதி வாங்கி தான் வெளியிட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் கூட முறையாக எங்ககிட்ட வெளியே அனுமதி வாங்கி வெளியிடுகிற போது இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து எங்களுக்கு இதை ஏற்றுக்க முடியாத ஒரு சூழலாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நீங்கள் எந்த தப்பு செஞ்சாலும் அது வந்து அந்த சமூக ரீதியாக எங்கள் மேலே தான் பாயும் அது.
அண்ட் நீங்கள் அந்த நெட்ஃப்ளிக்ஸ் சீரீஸை பார்த்தாலே அது அனுமதி ஏன் அனுமதி அனுமதின்னு அவ்வளோ தடவை சொல்கிறாங்கன்னா அது வந்து ஒரு நல்ல விதமாக தான் காட்டியிருப்பாங்க இவரோட கணவரை. எந்த பேட் லைட்லேயும் காட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து அடிக்கடி அந்த வந்து சம்மதத்தை ஏன் எதிர்பார்க்குறாங்கன்னா அந்த வீடியோ போட்டு காட்டுங்க, அந்த கதாபாத்திரத்தை எப்படி நீங்கள் காட்டியிருக்கீங்க பப்ளிக்கு, அதுக்காக தான், அதுக்கு மாத்திரம்தான் அவங்க ஆக்சுவலி சண்டை போட்டுருக்காங்க இப்போ.
ஏன்னா எங்ககிட்ட சொல்லாமல் அவங்க விருப்பத்துக்கு எடுத்து விட்ருக்குறாங்க. ஒரு விஷயம் என் கணவரை பற்றி வருதுன்னா நீங்கள் கேட்டுட்டு எடுத்துருக்கணும் இல்லையே. இது முன்கூட்டி யாருக்குமே தெரியாமல் சீக்ரெட்டாக பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்களுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக ஒரு 2-3 நாள் முன்னாடி தான் அந்த போஸ்டரே வெளியே வந்துச்சு, எங்களுக்கு தெரிய வந்தது. இல்லைன்னா இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே தடை பண்ணியிருப்பேன். பட் ரிலீஸ் ஆகிற ஒரு 2-3 நாள் இருக்க தான் எனக்கு, நான் ஊரில் பல பிரச்சனையில் இருக்கிறேன். எங்களுக்கு அங்கே நில பிரச்சனை அது இதுன்னு அதையும் பார்த்துட்டு இதனால் எங்களுக்கு மன உளைச்சல் தான் ஜாஸ்தி ஆகுது. இவங்கெல்லாம் ஒவ்வொரு இதுவும் பண்ணுறது எங்களை கேட்காம பண்ணுறதுனால எங்கள் உணர்வுகளை எல்லோரும் புரிஞ்சுக்கணும். எந்த டைரக்டர் என்ன படம் எடுத்தாலும், இதே கௌதம நாளைக்கு வீரப்பனை வச்சு படம் எடுத்தாலுமே கூட நான் இன்னைக்கு விட்டேன்னா நாளைக்கு இவரை வச்சு இவரே படம் எடுப்பார். அதுக்கே விட்டுட்டாங்க, இப்பயும் வீரப்பனை வச்சு நாம் ஒரு கதை எடுக்கலான்னு பண்ணுவார். எந்த காரணத்துலையும் இனிமேல் யார் எடுத்தாலும் நான் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் கோர்ட்டை நாடுவோம். கோர்ட்டு மூலம் எங்களுக்கு நம்ம நியாயம் கிடைக்கணும். ஏன்னா நாங்கள் அவ்வளோ வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்கள் கணவர் வந்து அவ்வளோ வாழ்ந்துட்டு போயிருக்கிறார். யாருக்காகவும் அவர் வாழலை. உண்மையாக நேர்மையாக இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக அவர் ஒரு காலகட்டத்தில் ஒரு தவறான ஒரு பாதையில் போயிருந்தாலுமே கடைசி நேரத்தில் அவர் இந்த மண்ணுக்கு மக்களுக்காக உண்மையாக நின்றுட்டு தான் போயிருக்கிறாரு. அதுக்கு தவறாக மாறுதலாக யார் எடுத்தாலும் நாங்கள் விடமாட்டோம். அதுதான் உண்மை.
அது.